வணக்கம் நண்பர்களே, இனி இரவு வணக்கம். நம்ம 12/7/2024 ட்ரா நம்பர் 388 கெஸிங் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த 11ஆம் தேதி கெஸிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிசல்ட் வந்து 904 அப்படின்னு சொல்லி வந்துருந்துச்சு. நம்மளோட கணக்கில் all board missing, total missing இருந்தாலும் இந்த போர்டுக்கு 3 நம்பர், அதில் பி போர்டு சைபரும் சி போர்டு 4 நம்ம அப்படியே எடுத்துருந்தோம். ஓகேங்களா, 2 போர்டு நம்மளுக்கு பாஸ் ஆயிருந்துச்சு. அதேமாதிரி அண்டர்லைன் பண்ண நம்பரில் சி போர்டு 4ன்னு சொல்லி ஒரே நம்பராக சிங்கிள் நம்பராக அண்டர்லைன் பண்ணியிருந்தோம், அது அப்படியே நம்மளுக்கு பாஸ் ஆயிருந்துச்சு. போர்டில் ஒரு 2 போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் ஒரு நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. ஆனால் அந்த ஆல் போர்டு மிஸ் ஆனதுனால கொஞ்சம் டோட்டலாக மிஸ்ஸிங் ஆயிருந்துச்சு. ஓகேங்களா, ஏபிஎஸ்சி பிசிக்கு நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 4ஆம் நம்பர் கணக்கு இருக்கிறதுனால நாம் 84 48ன்னு சொல்லி கொடுத்துருந்தோம். அது 94 49 0 4 40 அப்படிங்கிற மாதிரி போயிருந்துச்சு, ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸிங். சரி, இந்த 12ஆம் தேதி கெஸிங் எப்படி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த 12ஆம் தேதிக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிற கெஸிங் வந்து பார்த்தீங்கன்னா A board 5 9 0, B board 8 7 0, C board 2 9 1ன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துங்க. ஓகேங்களா, இதில் ஏதாவது உங்களோட கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். ஓகேங்களா, இதில் வழக்கம் போல் பாக்ஸ் போட்டால் ஒரு 27 நம்பர் வரும். அதுலேருந்து ஒரு 12 நம்பரை பிரித்து எடுத்துகிட்டு வந்துருக்குறோம். 572 579, 571 581, 582 589, 0 71 0 79, 0 72 0 89, 0 81 0 82ன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துங்க. என்னால் 12 நம்பர் ப்ளே பண்ண முடியாதுங்கிறவங்களுக்கு ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் 2 நம்பர் இருக்குது, அதை வச்சுட்டு விட்டுறலாம். ஓகேங்களா, அதுக்கடுத்து ஏபிஏசிபிசி வந்து பார்த்தீங்கன்னா 0 9 90 10 0 1 15 51ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் என்னோட பெஸ்ட் நம்பர் 0 1 10. எல்லாருமே ஒவ்வொரு சான்ஸ் வச்சு பாருங்கள், விட்டுறலாம். ஓகேங்களா, லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 9 1 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். ஏ போர்டு 5, பி போர்டு 7 அல்லது 8, சி போர்டு 1ன்னு சொல்லி அண்டர்லைன் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா, ரெண்டே ரெண்டு த்ரீ டிஜிட், அந்த 12 த்ரீ டிஜிட் ப்ளே பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த 2 த்ரீ டிஜிட்டை 571 581 எல்லாருமே ஒவ்வொரு சான்ஸ் வச்சு பாருங்கள். ஓகேங்களா, சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் நோட்டீஸ் சொல்லுவோம். அடுத்த வீடியோஸ் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.